Hi hello welcome to Vaandu Mokshi channel.
Hi.
எல்லாம் என்ன பண்ணுறீங்க? மார்னிங் லைவுக்கு வரல.
ஒன் டைம் போடலான்ட்டு பாக்குறோம்.
ஆமாம், வீடியோஸ்.
முடிஞ்சா நைட்டு போடுவோம், மார்னிங் மட்டும் வேணான்ட்டு பாக்குறோம்.
ஆமாம், ஏன்னா வீடியோ எதுவுமே எடுக்க முடியல,
எடுக்க முடியல, ஒர்க்கும் வந்துடுது இவங்களுக்கு, அதனால ஒர்க் ப்ராப்ளமும் ஆயிடுது.
அதனால தான். ஹலோ, நாளைக்கா? நான் வேறு வண்டியை வேறு வர சொல்கிறேன் தரேன். ஆமாம், ஒரு வண்டிக்காரர் இருக்கான்னாரு, சரி அதனால் வாங்கண்ணே. சரி ஓகே.
ஹாய், யார் ஒருத்தர் வந்திருக்கீங்க? யார் அது? சந்தோஷ்.
சந்தோஷ் ப்ரோ வாங்க.
ஹாய் சந்தோஷ், சாப்பிட்டீங்களா?
சந்தோஷ் ப்ரோ சாப்பிட்டாச்சா?
என்ன பண்றீங்க? லைக் போட்டு விடுங்க சந்தோஷ்.
கண்ணாடி எங்க சார்
எங்க இருக்கேன் தெரியல, லைட்டு போடனா அப்படியே அடிக்குமே.
வேணும்? வந்த உடனே சந்தோஷ் ப்ரோ வந்தார், லைக்கும் போட்டு விட்டாரு.
Thank you தேங்க்யூப்பா தம்பி, நன்றி தம்பி.
Thank you Santhosh. தம்பியா? நீயே முடிவு பண்ணிடுற தம்பியா நண்டு
சின்ன பசங்க என்ன? ஆ? ஐயோ, நீங்க என்ன பண்றீங்கப்பா?
தெரியலையே, இப்போதான் கேட்குறீங்க. ஆ,
இல்ல இல்ல, அவங்க சின்ன பையன் தான் சொன்னாங்க Santhosh. I am eat bro, I am eat sister you.
I am eat bro, I am eat sister. ஓகேப்பா ஓகேப்பா.
Okay okay, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்க படிக்கிறீங்களா? என்ன படிக்கிறீங்க?
படிக்கிறாரா? ஒர்க் பண்ணுறாரா? படிக்கிறாரா?
ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, யார் பண்ண ஒருத்தர் அது? யார் அது?
பாடாதம்மா, வாய் மூடு.
இருக்கிற ரெண்டு பேரும் ஓடிட போறாங்க அப்புறம்.
வருவாங்க வருவாங்க.
யாரு போல.
நோட்டிஃபிகேஷன் போக மாட்டுது எல்லாருக்கும்.
இன்னைக்கு நாலரை மணிக்கே ஸ்டார்ட் பண்றோம்ல, இன்னைக்கு ஒன்றரை மணி நேரம்.
வந்த ஒருத்தரும் ஓடிட்டாங்கப்பா. நீ பாடின உடனே பார்த்துட்டு ஓட்டாங்க.
நான் யார் அதுதான் கேட்டேன்.
கடகடன் சுறுசுறுப்பாக படிக்கணும்னா அதுக்கு நிறைய பேர் நீங்கள் லைவில் வரணும்.
நிறையா வரணும். ம்,
சந்தோஷ் ப்ரோ உங்ககிட்ட கேட்ட கொஸ்டின் நீங்கள் பதிலே சொல்ல, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க.
படிக்கிறீங்களா? என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா? எயித்து ஸ்டாண்டர்ட் சொன்னேன்ல, படிக்கிறாங்க.
எயிட் ஸ்டாண்டர்டா?
ஆஹ் அதனாலதான் தம்பின்னு கூப்பிட்டேன். ஓகேப்பா ஓகேப்பா, சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஸ்கூல் போலியா இன்னைக்கு?
போயிட்டு வந்திருப்பாங்க, ஈவினிங் ஆயிடுச்சுல,
ஓ அதனாலயா?
ஈவினிங் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. என்ன ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, வாங்க லைவ்ல.
சந்தோஷ் ப்ரோ மட்டும்தான் வர்றாரு.
கரெக்ட் டைமுக்கு போட்டாலே நோட்டிபிகேஷன் போவாது, இல்ல நம்ம நாலரை மணிக்கு போட்டோம்.
என்னன்னு தெரிலப்பா, ரெண்டு மூணு நாளாக லைவில் கொஞ்சம் ஆள் வரத்து கம்மியாயிடுச்சு, நோட்டிஃபிகேஷன் போக மாட்டுது, வீடியோஸும் டல்லாக போகுது.
ம்,
என்ன ப்ராப்ளம்னு தெரில, செக் பண்ணணும். மூணு பேர் இருக்கிறீங்க, மூணு பேரும் மூணு லைக்கை போட்டு விட்ருங்க.
பொறுமையா வரட்டுங்க விடு. வர்றவங்களாம் ஓடிடுறாங்களேப்பா.
வந்து பார்த்தாங்க, ஐயோ இவங்களா அப்படின்னு ஓட்டாங்க. இவங்க வந்தாலே ரொம்ப கருத்தாக பேசாங்களே அப்படின்னு ஓட்டாங்க போல.
கருத்துலாம் இங்க இருக்காதுப்பா, ஒன்லி ஜாலி, நல்லா பேசலாம்.
பாலா, சபீனா, சத்யா, தாமு, விஜய், அப்புறம் நிறைய பேர், நித்யா, இவங்க பிரின்சிமா, பிரசிலா.
தாமு தாமு விஜய். மூணு நிமிஷத்துக்கு மேல ஆகுதுங்க.
ஆமாம், இத்தனை பேர் இத்தனை தடவை பார்த்தியா நம்ம லைவ் போட்டு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டுது. யூடியூப்காரன் ஏதோ சதி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப் நண்பரே, தயவுசெய்து எங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் பிளாக் பண்ணாதீங்க, அச்சு விடுங்க. எங்கள் நண்பர்கள்கிட்டலாம் பேசணும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
நாங்க மார்னிங்கும் பேசல.
ஆ லைவ்ல வர நண்பர்கள் எல்லாருமே ஒரு லைக் பண்ணிடுங்க.
நாலு பேர் வந்துட்டாங்க. நாலு பேரு கமெண்ட் பண்ணுங்க.
நாலு பேர் வந்துடுவீங்க, நாலு பேரும் லைக் பண்ணிடுங்க. ஆறு பேர் வந்துடுவீங்க, ஆறு பேரும் லைக் பண்ணுங்கப்பா.
அன்ஸ்டர் Santhosh advance happy.
Advance happy twenty twenty five new year. தேங்க்யூப்பா உங்களுக்கும்ப்பா.
First விஷயம் இவரது தான் நம்மளுக்கு.
ஆமாம்,
கமெண்ட் பண்ணுங்க. ஆறு பேர் பத்து பேர் இருக்கீங்க.
பத்து பேர் இருக்கிறீங்கப்பா. இப்பயாவது நோட்டிஃபிகேஷன் வருதா எல்லாருக்கும்?
லைக் சைடெல்லாம் போடாதீங்க,
லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே மேலே த்ரீ த்ரீ டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி லைக் போடுங்க.
லைக் பண்ணுங்க,
சைடில் போட்டிங்கன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. இங்கேருந்து ஆக்சுவலாக எனக்கு கண்ணே தெரில, யார் யார் மெசேஜ் பண்ணுறீங்க கூட பார்க்க முடியல. போங்க.
கமெண்ட் பண்ணுங்க. முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க.
முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க, முப்பத்தி ரெண்டு பேரும் முப்பத்தி ரெண்டு காய லைக்கை போட்டு விட்ருங்க. என்னப்பா சொல்ல சொல்ல ஆள் இறங்குறீங்க ஏறுறீங்க, என்னதான் நினச்சின்னு வரீங்க? யாரையும் ஆளை காணுமே. புதுசாக வர நண்பர்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வர நண்பர்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? யார் யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நீ இப்படி கத்துறது என் காது தான் கிழியுது. முன்னாடி வந்து
அப்படியா சொல்லிட்டா? ஓகே, அப்போ முன்னாடி வந்துடுவோம். ஷாலு ஷாலு வாங்க, welcome Shalu.
Shalu hi Hi Shalu ஹாய்.
சாப்பிட்டீங்களா ஷாலு?
என்ன பண்றீங்க?
ஷாலு ஃபர்ஸ்ட் டைம் வருங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஏற்கனவே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வந்திருக்கீங்களா?
வந்திருக்காங்க வந்திருக்காங்க வந்திருக்கீங்களா?
இதோ பாரு, இன்னொரு ஐடியில் இன்னொரு ஐடியில் வந்திருக்காரு.
எல்டி கேமிங் ஏன் நல்லா தானே போயிட்டு இருக்குது.
அவங்கெல்லாம் அப்படிதான் ஆரம்பிப்பாங்க, நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
Manoharan hi hi Manoharan hi.
மனோகரன்ல சந்தோஷ் bro தான். ஆமா, அவர் வேற ஐடியில இருந்து வந்திருக்காரு.
சந்தோஷா வேற ஐடி இல்லையா? ஹாய் சந்தோஷ்.
நூத்தி நாலு பேர் இருக்கிறீங்கப்பா. நூத்தி நாலு பேரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கப்பா.
லைக் பண்ணுங்க. மேல த்ரீ டாட் இருக்கும், கிளிக் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க.
யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் லைவுக்கு புதுசா வந்துறீங்களோ எல்லாருமே லைக் பண்ணுங்கப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீங்க போட்டுறீங்க, அப்புறம் சாரி சொல்லிடுறீங்க, இருந்தாலும் பரவாயில்லப்பா.
ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. உங்க நேம் சொல்லுங்க. L T gaming I am to like.
சாப்பிட்டாச்சான்னு கேட்டுக்கிறீங்க Shalu.
Thank you thank you Santhosh.
சாப்பிட்டுட்டோமா, நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா லைவுக்கு?
ஏ அவரே ரெண்டு இதுல வந்து ஒரு like.
லைக் போட்டார்.
Thank you Santhosh, thank you so much.
Tarun,
Shalu Shalu like பண்ணுங்கம்மா. தருண் லைக் பண்ணுங்க. Ramesh Dhana hi bro சொல்லியிருக்காங்க.
Ramesh Dhana hi bro, வாங்க welcome ப்ரோ.
ஹாய் வாங்க விஜய், வாங்க தம்பி.
விஜய் வந்துட்டாரு, வாங்க விஜய்.
வரவங்க எல்லாம் ஒரு லைக் போடுங்க. ஹரிணி ஹாய் ஹாய்.
ஹரிணி ஹாய் சொல்லியிருக்கீங்க, வாங்க ஹரிணி, welcome.
ஷாலு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? அயமால் ஹாய் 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 அயமால்னா எத்தனை நாள் ஆளை காணோம்.
ஐயம்மாள் ஹாய் ஹாய். வர்றவங்கெல்லாம் ஹாய் ஹாய் சிஸ்டர் ஹாய்.
விஜய் திவ்யா ஹாய் கப்புள் பண்றீங்க, வாங்க சிஸ்டர்.
சிஸ்டரா அண்ணாவா சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா? சிஸ்டர் தான் நினைக்கிறேன் அநேகமா.
ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பர்த்டே எல்லாம் எப்படி போச்சு? பிரதர்து பசங்கள்தெல்லாம்
பார்த்தேன், சூப்பர். மூணு பேருக்குமே ஒரே டைம்ல பர்த்டே வாக்கா?
ஒரே நாளில் பர்த்டே, பரவாயில்ல.
ஹாய் ஹாய் ஐயம்மா ஹாய். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா அக்கா?
ஷாலு ஷாலு ஹரிணி ஹாய் போட்டுறீங்க.
திவ்யாக்கா ஹாய்.
ஹாய் ஹரிணி, வாங்க Welcome.
வரவங்களா மேல த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி ஒரு லைக் பண்ணிடுங்க.
ஷாலு ஷாலுன்ற ஐடி வந்து ஹரிணி அவங்க பேர்.
ஹரிணியா?
ஆமாம் ஹரிணி, ஓகே
ஹரிணி ஹாய் ஷாலு.
ஹரிணி. நான் ஹரிணி, ஓ ஹரிணின்றவங்களுக்கு போட்டிருக்காங்களா?
அவங்க ஆமா ஹாய் ஹாய்.
ஓகே,
சீக்கிரம் படிங்க.
சீக்கிரம் படிங்க. இதுல மெசேஜ் வரதே எனக்கு லேட்டாக தான் வருது, அதனால தான் sister.
ஓ ஓ மெசேஜ் வர லேட்டா தான் வருது Sister. happy பர்த்டே அண்ணா.
Happy birthday அண்ணா நீ போட்டிருக்கீங்க.
நீ ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே. ஓ அவங்களுக்கா?
ஆ ஹாய் அக்கா.
எனக்கா? யாருக்குப்பா சொல்ற?
சாப்பிட்டீங்களா விஜய்? ஹாய் அக்கா. Rita hi.
hi am Hardik Harshit Harshitha hi Harshitha, வாங்க welcome.
Harshitha yes yes Okay. ஆமா மூணு பேருக்கும் ஒரே நாள்ல பர்த்டே.
மூணு பேருக்கும் ஒரே நாளில் பர்த்டே, பரவாயில்ல.
சாப்பிட்டாச்சாக்கா? என்ன சாப்பிட்டீங்க? வீடியோஸ்லாம் சூப்பரா இருக்கு. இன்னைக்கு கூட வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்தது. உங்க நேம் என்னது?
என் பேர் தேவராஜ், அவங்க பேர் நசிரா பானு.
நசீரா பானு. ஐயம்மாள் அக்கா சொல்லியிருக்கீங்க, சொல்லுங்கம்மா ஐயம்மாள்.
மெசேஜ் ஸ்லோவாக வருது போல நம்மளுக்கு.
விஜய் ஹாப்பி பர்த்டே தேவராஜ் பானு. அன்னைக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே இல்லையே விஜய்.
எங்களுக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டேவே இல்லைப்பா. அப்போ இத்தனை நாளாக லைவ்ல நாங்கள் பர்த்டே சொல்லின்னு வரோம், நீயே மறந்துட்ட.
இன்னைக்கு இல்லப்பா பர்த்டே.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து சொல்ற, எங்களுக்கு இல்லைப்பா.
அண்ணாக்கு வந்து ஏப்ரல் நைன், எனக்கு அக்டோபர் ஃபைவ். அக்கா உங்களுக்கு எப்ப பர்த்டே? திவ்யாக்கா தங்கப்பிள்ளை சும்மா சொல்லுவோம், சும்மா சொல்லி வைப்போன்னு சொல்றாரு. Okay okay. Ramesh Dhana good evening bro.
Ramesh Anna good evening bro போடுறீங்க.
Good evening.
Good evening good evening bro, வாங்க welcome bro.
சாப்பிட்டீங்களா ரமேஷ் ப்ரோ? ஒரு லைக் போட்டு விடுங்க எல்லாரும். மேல த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கப்பா.
காசா பணமா? காசா பணமா சொல்றது கரெக்டு தான்.
ஆமா ஒரு லைக்கை போட்டு விடுங்கப்பா. நூத்தி பதினாறு பேர் இருக்கீங்க. ஹரிணி இருக்கியா? இருப்பாங்க இருப்பாங்க.
தெரியலையே, இருப்பாங்க இருப்பாங்க, எங்கே போயிடுவாங்க?
இதெல்லாம் டிபிலாம் மாத்திட்டு இருக்காரு விஜய்.
ஆமாம், விஜய் டிவி மாற்றிட்டு இருக்காரு.
கமெண்ட் பண்ணுங்க. நூத்தி பத்தொன்பது பேர் இருக்கீங்க. விஜய் கமெண்ட் நிறைய கீழே வருதான்னு பாருங்க. ஹரிணி யா இருக்கேன்னு சொல்றாங்க. அறிவாளி அண்ணா ஷாலு நீங்களுமா ஷாலு?
இல்லையே, ஷாலு அறிவாளி அண்ணான்னா அது தம்பி மட்டும்தான் கூப்பிடுவாரு. இப்போ நீங்களுமா?
ஆமா அப்ப அந்த Shalu. Sathyamoorthy hi hi hi.
Sathyamoorthy bro hi bro, வாங்க welcome bro.
அக்கா என்ன சாப்பிட்டீங்க?
ராகேஷ் கேமிங் அண்ணா அக்கா சாப் என்ன சாப்பிட்டீங்க கேக்குறீங்க?
நாங்க ரசம் க கடலப்பருப்பு கூட்டு சாப்பிட்டோம். சந்தோஷ் குட்டீஸ் எங்க bro?
அப்பளம் கடலப்பருப்பு கூட்டு. ஓகே Couples, உங்கள் லைவ் பார்த்தேன் வந்தேன். பாய் சிஸ்டருக்கு.
Okay okay bye sister.
பாய் சிஸ்டருக்கு.
அண்ணான்னு நினைக்கிறேன், தெரியலையே. ஓகே ஓகே பரவாயில்ல. ரொம்ப நன்றி எங்க லைவுக்கு வந்தது.
ரொம்ப ஹாப்பி.
ஆ இன்னும் நல்லா நிறைய வீடியோ போடுங்க, நாங்க பாக்குறோம், எல்லாமே சப்போர்ட் பண்றோம், பாக்குறோம்.
விஜய் விஜய் திவ்யா சிஸ்டரா பிரதரா தெரில.
ஓகே பாய் சொல்லிருக்காங்க ஹரிணி. பாய்மா.
பாய்மா, பாய் பாய் பாய்.
தேவராஜ் அண்ணா ஷாலு ஐடி my ID தான் தெரியுமே, அதான் நினைச்சேன் அறிவாளி அண்ணான்னு சொல்லும் போதே.
அதானே பார்த்தேன். அறிவாளி புள்ள நம்மது. என்னப்பா நீ எத்தனை ஐடி தான்ப்பா வச்சிருப்ப?
நான் தான் சொன்னல விஜய், அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு.
ஆ
நீங்க எப்பவுமே அந்த தங்கப்புலன்ற ஐடியில தான் வரணும். ராம்குமார் ஹாய்.
ராம்குமார் வாங்க. Hi hi Ramkumar bro.
Ramkumar hi, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஒரு லைக்கை போட்டு விடுங்க.
நான் சிஸ்டர் தான், சிஸ்டர் தான், அவங்க தான் Divya sister தான்.
ஆ okay okay sister, okay sister,
Okay sister, thank you sister லைவுக்கு வந்ததுக்கு.
thank you.
நீங்கள் ஒரு நாள் லைவ் போடுங்க, நாங்கள் எல்லாருமே லைவ்ல வரோம், பேசுவோம் உங்ககிட்ட.
வரோம். ஆமா லைவ் போடுங்க.
முடிஞ்சால் போடுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் ஒன்லி வச்சு கூட போடுங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் வருவாங்கல்ல. Office ID my ஃப்ரெண்டோட ஃபோன்.
office I D my ஃப்ரெண்டோட ஃபோன்.
அப்படியா
ஓகே ஓகேப்பா. அக்கா happy Valentine's day and love you அக்கா.
அக்கா? Happy Valentine's day and love you அக்கா. நான் ஹர்ஷிதா.
ஹர்ஷிதா தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. ராகேஷ் கேமிங் வந்து ஹர்ஷிதா பேசுகிறாங்க. Thank you, தேங்க்யூம்மா.
ம்
இன்னைக்கு காலையில் லைவ் போட முடியல, கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால போட முடியல.
ம் ஆமாம்,
மேக்ஸிமம் இனி மார்னிங் போடாமல் வீடியோஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு வரோம்.
ஈவினிங் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
வீடியோஸ் நிறைய இப்போ போகல, அதனால் வீடியோஸில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலான்னு பார்க்குறோம், வேறு எதுவும் இல்லை.
பாய் தங்கப்புள்ள ஐடியில் வரேன்.
எல்லாருமே ஈவினிங் வந்துருங்க. ஆனால் ஓகே, வாங்க வாங்க.
ஓகே வாங்க, அந்த ஐடியிலே வாங்க. ஆனால் இந்த ஐடியிலேருந்து ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க விஜய். ஷால் ஐடியில்
எப்பா நீங்கள் நீங்கள் யூடியூப்கான என்னமோ பண்ணுறீங்கப்பா.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க போடுங்க. Ramkumar bro hi bro, வாங்க Ramkumar bro, welcome.
Hi hi Ramkumar hi. சாப்பிட்டீங்களா Vijay? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் ரசம் கடலப்பருப்பு கூட்டு சாப்பிட்டோம், அப்பளம்.
அதில் அப்பளம் போடுவாங்க கடலப்பருப்பு கூட்டில், அப்பளம் கடலப்பருப்பு கூட்டுன்னு
ம் லைக் ஒன்று போடுங்க. ஏன் லைக்கே போட மாட்டீங்க யாருமே? மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு லைக் போடுங்க. அதெல்லாம் போட்டாச்சு.
அதெல்லாம் போட்டாச்சு. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு.
லைக் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. Thank you thank you thank you.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
அறுபது பேர் இருக்கீங்களே, மெசேஜ் பண்ணுங்கப்பா. பாப்பா நேம் என்ன அக்கா ப்ளீஸ் டெல். ஹித்தேஷ் மோக்ஷிதா. பையன் பேரு ஹித்தேஷ், பொண்ணு பேரு மோக்ஷிதாப்பா. நான் தோசை கொய்யாக்காய் சட்னியா?
நான் தோசை கொய்யாக்காய் சட்னியா?
என்னப்பா டிஃப்ரெண்டா சொல்ற விஜய்?
என்னப்பா புதுசாக சொல்கிற? கொய்யாக்காய் சட்னின்னு நல்லா இருக்கும் போல இது.
ம்
நல்லா இருக்குமா? துவர்ப்பாக இருக்காது ஒரு மாதிரி. என்ன ஐம்பத்தோரு பேர் லைவ்ல இருக்கீங்கப்பா, லைக் வரல, கமெண்ட் வரல, என்ன ஆச்சு?
ஆ லைக்கே போட மாட்றாங்க, கமெண்டும் பண்ண மாட்றாங்க.
மார்னிங் லைவ் வராதனால யாரும் பண்ண மாட்டாங்களா? இல்லை தெரியலையா?
மார்னிங் ஏன் லைவ் போடல? தூங்கி தூங்குனீங்களா? இல்ல விஜய், ஒர்க் இருந்தது விஜய் அவங்களுக்கு.
இல்லைப்பா, ஒர்க் இருந்ததுப்பா.
இப்ப இனிமே ஈவினிங்கே மாத்திக்கலாமான்ட்டு பாக்குறோம் விஜய். லைவை முடிஞ்சா நைட்டும் வர மாதிரி அந்த மாதிரி போடலான்ட்டு பாக்குறோம்.
ஈவினிங் மட்டும் ஒரு லைவ் மட்டும் போடலாமான்னு பார்க்குறேன்.
மார்னிங்லாம் எதனா வீடியோஸ் எதனா பண்ணலான்ட்டு.
சூப்பராக இருக்கும். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றியா? நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சுருக்காங்களாம், சூப்பராக இருக்குமா.
அப்படியா?
சரி, நான் ஒரு நாள் ட்ரை பண்ணுறேன்ப்பா.
நீங்க செஞ்சீங்களா இல்ல கடையிலையா? அக்கா ப்ளீஸ், அக்கா ப்ளீஸ் அக்கா.
அக்கா ப்ளீஸ் ஷோ பாப்பா இன் வீடியோ அக்கா ப்ளீஸ் அக்கா. உள்ள டிவி பார்த்துட்டு இருக்காங்கம்மா, வருவாங்க கொஞ்ச நேரத்தில் அவங்களே வருவாங்க.
வருவாங்க இப்ப, வரும்போது காட்டுறேன்.
ஆ வருவாங்க.
ராகேஷ் காட்டுறேன் நான்.
ராகேஷ் இல்லை, அவங்க பேர் வேற சொன்னாங்கல்ல.
முப்பத்தொன்பது நாற்பது ராகேஷ் தான், ராகேஷ் கேமிங்.
அதாங்க
ஹர்ஷினி, ஹர்ஷிதா அவங்க பேர்.
ரெட் டூ லைவ் போடுங்க.
டூ லைவ் போடுங்க.
அதான் நைட்டு முடிஞ்சா போடுறோம்.
அதான் முடிஞ்சால் நைட்டில் போடுறேன்.
ஏன்னா மார்னிங்ல கொஞ்சம் வேலை வந்துடுது. உங்க வீட்ல என்ன செடி இருக்குது ப்ரோ?
சரியா?
செடிலாம் எங்க இதுல இல்ல.
மாதுளப்பழம் செடி இது, செம்பருத்தி செடி இருக்குது.
ஆ ஒன்னே தான் இருக்கு.
முன்னாடி ஹவுஸ் ஓனர் வீட்லேயும் இருக்கும் செடிங்க நிறைய.
அவங்க காய்கறிலாம் இதெல்லாம் வச்சு பூ தான் ஃபுல்லா.
பூ தான் ஃபுல்லாக அவங்களுக்கு, காய்கறியில் பூ தான்.
வெத்தலை செடி, மருதாணி செடி அதெல்லாம் இருக்கும் அங்க முன்னாடி, எங்க வீட்டு முன்னாடி. யாருமே கமெண்ட் பண்ணல. ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இது பண்ணிட்டு மறுபடியும் போடலாம்.
கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போடுவோம்.
ஃபைவ் ஓ கிளாக்.
ஃபைவ் ஓ கிளாக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேதுன்னு நினைக்கிறேன்.
ம் விஜய் என்ன சா சாப்பிட்டீங்க? சா சொன்னீங்கல்ல.
அக்கா சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காரு.
சாப்பிட்டம்பா தம்பி, சாப்பிட்டம்பா தம்பி.
சாப்பிட்டேன்ப்பா.
அக்கா please show your album.
அக்கா please show your album.
காட்டுறோம், கண்டிப்பா காட்டுறோம். ஆல்பம் நான் ஒன்று ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நாங்கள் லவ் மேரேஜ்ப்பா, ஆல்பமே இன்னும் நான் போடல.
ஆமா, அதனால ஆல்பம் எதுக்குமே கிடையாதுப்பா. ஃபோன்ல எடுத்து வச்சிருக்கோம் நாங்க.
எல்லாம் ஃபோட்டோ இருக்குது, எல்லாமே ஃபோட்டோ ரெடி பண்ணி நாங்கள் ஒரு நாள் வீடியோவாக போடுறோம்.
அதுல நாங்க ஒரு ஆல்பம் மாதிரி ரெடி பண்ண போறோம். ரெடி பண்ணி ஆ வீடியோவா போடுறோம்.
வீடியோவாக எடுத்து போடுறோம். உங்கள் கூட பேசுகிற மாதிரியே வீடியோவாக எடுத்து போடுறோம்.
நாங்க லவ் மேரேஜ்ன்றனால எந்த போட்டோஸும் எங்களுக்கு இல்லப்பா. கோச்சுக்காதீங்க தம்பி.
லவ் ஸ்டோரி போட்டிருக்கேன், போய் பாருங்கள் எல்லாருமே.
ஆ அது வேணா பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.
விஜய் காலேஜ் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஏ அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு இப்போ.
விக்கி காலேஜ்ன்றாரு.
படிச்சுட்டு இருக்கும்போது இது பண்ணுது, ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு இப்போ.
Hi brother and sister. Hi Vicky Dhanapandi Dhandapandi.
Vicky Dhandapani, hi hi Dhandapani bro, Vicky Dhandapani bro வாங்க, welcome.
Hi hi hi.
புதுசாக வந்திருக்காரு கோகுல்.
புதுசா லைவுக்கு வராங்க கோகுல். Hi hi.
hi bro போட்டுறீங்க. Hi Gokul.
வர்றவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணுங்க. மேல த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி ஒரு லைக் போடுங்கப்பா. Sorry sorry call.
Sorry sorry call.
Okay பரவாயில்ல, பேசிட்டு வாங்க. Please show your young age photo. Young age photo.
Young age photo already video போட்டிருக்கேன்ப்பா, அதில் போய் பாருங்கப்பா.
Two like போடுங்க. போடுறோம். அதான் விஜய் நைட்டு முடிஞ்சா போடுறோம் நைட்ல. Advance happy Pongal Deepavali.
பிரின்சிமா வாங்க பிரின்சிமா.
Happy பொங்கல்பா. பிரின்சி ஹாய்மா. Hi Princy.
Thank you for you, thank you Dhandapani.
வர்றவங்கெல்லாம் வர்றவங்கெல்லாம் ஒரு லைக் போடுங்க.
நாலு லைக் தான் இருக்கு.
ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களாக்கா?
பேசுகிறவங்க எல்லாமே ஒரு லைக் போடலாமே.
சாப்பிட்டோம்ப்பா.
கேர்மல் ராஜ் ஹாய், சாப்பிட்டீங்களா?
I am from Bangalore.
சாப்பிட்டோம்ப்பா, நாங்கள் சாப்பிட்டோம்ப்பா.
நாங்க சென்னை, நீங்க பெங்களூரா? ஓகே. மேல த்ரீ டாட் இருக்கும், அங்க கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
மேலே இங்கே சைடில் த்ரீ டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி போடுங்க.
சைடுல வேணாம்.
அப்படின்னா ஸ்க்ரீனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் வரும்.
நான் வந்துட்டேன் அக்கா அண்ணா. ஓகே வாங்கம்மா.
வாங்க வாங்க பிரின்சிமா வாங்க. ஃபஸ்ட்டு லைவ் போட்ட அப்போ இன்க்ரீஸ் பண்ணுங்க.
ப்ளீஸ் பண்ணுங்க டைமிங். ஓகே.
ஒரு லைவ் போட்டால் அப்போ இன்க்ரீஸ் பண்ணுங்க டைம், ஓகேவா?
ஆ ஆமா.
ஆ அதான் ட்ரை பண்ணுறோம். டைமிங் இன்க்ரீஸ் பண்ணுறதை விட நான் முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் ரெண்டு லைவ் போட பார்க்குறேன். ஏன்னா எனக்கு ஒர்க் வந்துடுதுப்பா.
ஆ ஒரே இடத்துல உட்காந்து பண்ணா ஃபோன் அதிகமா வந்துடுது விஜய், அதுக்காக தான்.
ஆ அதனால தான்.
ராஜ ராஜகுமாரி ஹாய்.
டுடே என்ன ஸ்பெஷல் அக்கா நான் கேட்டிருக்காங்க பிரின்சிமா. லைக் you அக்கா, தேங்க்யூம்மா, thank you.
ரசம், கடலப்பருப்பு கூட்டு, அப்பளம்.
டூ ஹவர்ஸ் போடுங்க. டூ ஹவர்ஸ்லாம் ஒரு இடத்துல உட்கார முடியாதுப்பா நம்மளால, இடுப்பு விட்டு போயிடும்பா.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க பிரின்சி?
ஐயோ.
I am like you அக்கா அண்ணா அக்கா. Thank you thank you Princy.
சாரி ப்ரோ, சாரி அக்கா. ஏன் சந்தோஷ் எதுக்கு சாரி சொல்றீங்க? சாரி சொல்லாதீங்க. அண்ணா இருக்கு ஒர்க்குனா
நீங்கள் போடுங்க. நீ இல்லைப்பா, அவங்க தனியாக போட மாட்டாங்க, அவங்க ஹேண்டில் பண்ண மாட்டாங்க.
வேணாப்பா.
அதனால தான் மேக்ஸிமம் தனியாக எதுவுமே நான் எல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. டுடே உங்கள் வீட்டில்
நீங்களே பாக்குறீங்க அண்ணா கூட உட்காரும் போதே பேட் கமெண்ட் நிறைய வருது விஜய்.
டுடே உங்கள் வீட்டில் குருமா, அவங்க வீட்டில், எங்கள் வீட்டில் குருமா, இங்கே வந்து ரசமும் பருப்பு கூட்டுமா.
அப்படியா? சூப்பர் சூப்பர். ஒன் லைவ் போட்டீங்கன்னா போர் அடிக்கும். அதுதான் நைட்ல வரோம் கண்டிப்பா.
நைட்டு முடிஞ்சால் பத்து மணிக்கு மேலே முடிஞ்சால் கூட நான் போட ட்ரை பண்ணுறேன்.
ஆ வரோம். ஆமா, ஒரு ஹாஃப் அன் ஹவராவது பத்து மணிக்கு மேல வந்து போடுறோம்.
ஓகேவா? வர ட்ரை பண்ணுறேன்.
ஆமா, எல்லாத்துக்கும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றது, எல்லாத்துக்கும் வேண்டாம் வேண்டாம் சொல்றது.
நான் லைக் போட்டாச்சு. Thank you Rajakumari sister, thank you. அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
உங்களுக்கே தெரியும்ல விஜய் எப்படி வருது கமெண்ட்டுன்ட்டு.
அவங்க நான் நான் இருந்தால் கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக இருப்பாங்க, நான் இல்லைன்னா கொஞ்சம் டல்லாகிடுவாங்க. அது அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாகிடும்.
பிரின்சிமா நல்லா சாப்பிடுங்க அக்கா அண்ணா.
I'm really miss அக்காண்ணா.
தேங்க்யூப்பா, நல்லா சாப்பிட்றப்பா.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா.
பிரின்சி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்னு சொன்னீங்கல்ல.
அவங்க வீட்டில் தான் சொன்னாங்கல்ல குருமான்னு.
ம் குருமா. சில பேர் நைட் டுவெல் மணிக்கு லைவ் போடுவாங்க.
சில பேர் நைட்டு டுவெல் மணிக்கு லைவ் போடுவாங்க.
ஆமா, பன்னெண்டு மணிக்கு கூட
நைட்டு பன்னெண்டு மணிக்கு. அது வந்து எதுக்குன்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க எல்லாமே பேர் வருவாங்க.
நிறைய பேர் வருவாங்க.
ஏன்னா அங்கே அப்போ வந்து மார்னிங் டைம் ஆகிடும்ல, அதனால் நம்மளுக்கு ஒர்க் இருக்குது.
ஆமா. ராஜகுமாரி பாய்மா. ஏன்?
காலைல பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், இதெல்லாம் இருக்குல்ல.
ம்
காலைல ஆறரை மணி ஏழு மணிலாம் ஏஞ்சி நான் பம் ஏஞ்சி அதை மட்டும் தான் பண்ண முடியும்.
ராஜகுமாரி ராஜகுமாரி ஏன் போறீங்க?
பாயின்னு போட்டிங்களே, என்னாச்சுமா ராஜகுமாரி? சாரி அண்ணா, நீ சிக்ஸ் ஃபிஃப்டீன் மூவி போயிட்டேன் போயிடுவேன்.
சாரி அண்ணா, நீ சிக்ஸ் மூவி போயிட்டேன் போயிட்டேன்.
அப்படியா? ஓகே ஓகேப்பா. நம்மளாம் அது வரைக்கும் தான் இருப்போம், அப்புறம் கிளம்பிடுவோம்.
ஓகே ஓகே. ஆமா, அதுக்குதான் சீக்கிரமாவே வந்தாச்சு விஜய்.
இன்னைக்கு லைவை இப்போ கட் பண்ணிட்டு போட போகிறேன் நான்.
ஃபைவ் ஓ கிளாக் கரெக்டா போடுவோம்.
இப்போ ஃபைவ் ஓ கிளாக். ஏன்னா முன்னாடியே வந்ததுனால நோட்டிஃபிகேஷனோ இல்லை தெரியலையா என்னன்னு தெரில.
ஆமா, நிறைய பேர் வரலல்ல. அப்படியா? Jayam Ravi movie.
C ஆமாம், Siran movie.
Super super.
I miss you so much அக்கா அண்ணா.
I miss you so much அக்கா. பிரின்சிமா இப்ப கட் பண்ணிட்டு போடுவோம், மறுபடியும் வரணும் ஓகேவா?
கட் பண்ணிட்டு போடுறேன். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா பிரின்சிமா?
ஆமா, ஃபைவ் ஓ கிளாக் வந்துதா உங்களுக்குலாம்? ஹாய் குணால் அண்ணா. Hi hi Hi.
Hi hi Kunal bro, வாங்க welcome.
Ticket அண்ணா
Okay ticket அண்ணா, ஓசி டிக்கெட்டா? சரிதான்.
போயிட்டு வாங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
ரசம் சாப்பிட்டோம் இன்னைக்கு, ரசம் சாப்பாடு.
வரல நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்களா?
வரல நோட்டிபிகேஷன். ஆமா, அதுதான் வரல மாட்டேங்குது.
சதி பண்ணுறாங்க இந்த யூடியூப் காரங்க நம்மளுக்கு.
சன் போகாதீங்க. அதான் போயிட்டு உடனே வந்துருவோம்ப்பா ஃபைவ் ஓ கிளாக்.
உடனே வந்துருவோம்ப்பா, வந்துருவோம் வந்துருவோம். அண்ணா அக்கா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரல அக்கா.
அக்கா அண்ணா எங்கேயும் நோட்டிபிகேஷன் வரல, அதுதான் வர மாட்டேங்குது.
நான் அதான் சொல்கிறேன்.
சூர்யா ஹாய்.
சூர்யா ஹாய்ப்பா, வாங்க welcome Surya. நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேது.
ஹாய்ப்பா.
நான் அது என்னன்னு பார்க்கணும் பார்க்கணும். ஒரு இதுவாவது போடணும், மெயிலாவது போடணும். யூடியூப் பார்ட்னர் இதில் போயிட்டு
நீங்க எல்லாம் பெல் ஐக்கான் இது பண்ணி வச்சிருக்கீங்களா எல்லாமே?
பண்ணி வச்சுருப்பாங்க, பண்ணி வைக்காம இருக்காது, இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் காட்டுமே. ஹாய் அண்ணா போட்டிருக்கீங்க.
ஹாய் அண்ணா. ஹாய் ஹாய்.
கேரமல் ராஜ் ஹாய்ப்பா, சொல்லுங்கப்பா.
பதினாலு பேர் இருக்கிறீங்க, பதினாலு பேரும் லைக் பண்ணுங்க. பிரின்சிமா ஈவினிங் டீ சாப்பிட்டீங்களா மேம்? கார்த்திக் கார்த்திக் ராஜ் ஹாய் அக்கா சொல்லியிருக்காங்க.
கார்த்திகராஜன்
ஹாய் ஹாய் அண்ணா. அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம்.
யோகதேவ் ப்ரோ வாங்க welcome. Hi அண்ணாக்கு போட்டிருக்கீங்க, வாங்க யோகதேவ் ப்ரோ.
ஹாய் ஹாய் ஹாய்.
சாப்பிட்டாச்சா?
ஹாய் ப்ரோ சொல்லுங்க. ஹாய்
லைவ்ல இருக்க யாருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு?
அக்கா, எனக்கு உங்க நோட்டிஃபிகேஷன் வரல வரலையா பாரு, குணாலுக்கும் வரல.
நோட்டிஃபிகேஷன் வந்தவங்க மட்டும் வந்துச்சுன்னு சொல்லுங்களேன். ஆ பாத்தியா? மார்னிங் அப்செட்டாக இருந்துச்சு அண்ணா, நீங்கள் லைவ் போடுவீங்கன்னு பார்த்தேன்.
நீங்க லைவ் போடுவீங்கன்னு பார்த்தேன்.
அப்படியா? ஐயோ
எனக்கே ஒரு மாதிரியா தான் இருந்தது மார்னிங் லைவ் போடாதது.
கொஞ்சம் ஒர்க் இருந்ததுப்பா, அதனால தான்ப்பா.
பேசிக்கிட்டே இருந்துட்டு பேசாம இருக்கவும் போர் அடிக்குதுப்பா.
ஆ
யோகா தேவி சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா யோகா?
சாப்பிட்டோம்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்க நீங்க சாப்பிட்டீங்களா? five to six டைமா அக்கா லைவ்?
அதே five to six டைம் தான் அக்கா. ஆமாம்மா ஆமாம்மா, அந்த டைமிங்கே போடுறேம்மா.
ஆமா ஆமா.
அண்ணா சொல்லுங்கண்ணா. இருங்கண்ணா, இப்போ செக் பண்ணுறேண்ணா.
ஓகே, இன்னைக்கு எடுத்து போட்டோ. அப்படியா? லைக் மேல த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. லவ் பண்ணுங்க friends.
லவ் பண்ணுங்க friends. Hi bro sister, how are you?
Hi bro sisters.
நல்லா இருக்கோம்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Hi hi Anu. Hi Anu.
Hi
எதுவும் ஹிந்தியில் அனுப்பிச்சிருக்காங்களா?
ஹாய் பையா திதி, ஹாய்ப்பா, welcome welcome.
ஹாய் ஹாய்.
வாங்க அனு,
ரெண்டு பேரும் ஒரு லைக் போடுங்க. மேலே த்ரீ டாட் இருக்கும், கிளிக் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. My lucky shirt white dress நாஸ்தி ஆயிடுச்சு அண்ணா நீ, அதுதான் அப்செட். ஏன் என்ன ஆச்சு?
வாங்க ப்ரோ, உதயா ப்ரோ வாங்க, welcome.
Hi hi hi.
சாப்பிட்டீங்களா?
Do you remember me?
Love பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஞாபகம் இருக்கு, நீங்கள் ஆல்ரெடி வந்திருக்கீங்க, ஆனால் எனக்கு பேர் தான் ஞாபகம் இல்லை.
வந்திருக்கீங்க. ஆமா, இப்பெல்லாம் உங்க வீடியோ தான் my WhatsApp status அக்கா. அப்படியா?
தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா.
Thank you Princy, thank you Princy. சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சா அக்கா?
சாப்பிட்டோம்ப்பா சூர்யா.
நான் சாப்பிட்டேன்ப்பா.
லைக் டன், thank you அண்ணா. சாப்பிட்டேன், நீங்க?
சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டுட்டோம்.
நீங்களும் சாப்
My லவ்வர் எந்த my lover எடுத்த ஷர்ட்.
எடுத்த ஷர்ட்டு. ஐயோ,
அப்படியா? பத்திரமா வச்சுக்க வேணாவா நீங்க? உங்க நேம் என்ன?
என் பேர் தேவராஜ்ப்பா, அவங்க பேர் நசிரா பானு. மறந்துட்டீங்களா?
மறந்துட்டீங்களா? இல்லப்பா மறக்கல.
நீங்கள் உங்கள் ஐடி எனக்கு ஞாபகம் இருக்கு, வந்திருக்கீங்க, ஆனால் பேர் தான் மறந்துட்டேன்.
ஆனா வந்திருக்கீங்கன்னு தெரியுது. ம் பண்ணிக்கலாமா?
கொச்சிக்காதீங்க, உங்கள் பேர் ஒரு தடவை சொல்லுங்க, ஞாபகப்படுத்திடுறேன்.
அவனை அடிச்சிட்டேன். ஏன்பா யாரும் வேணும்னு பண்ண மாட்டாங்கல்ல, நம்ம தான் பத்திரமா வச்சுக்கணும் நம்ம பொருளை.
ஆ
டுடே எடுத்த பிக்கன்னா இது இப்போ. அப்படியா? சூப்பர். இந்த போட்டோ இப்போ எடுத்த கரெக்டாக மார்னிங் உங்கள் வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்பேன் அக்கா.
இன்னைக்கு எடுத்த பிக்கா கரெக்டாக மார்னிங் உங்கள் வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைப்பேன் அக்கா. அண்ணா தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா.
Thank you பிரின்சிமா, thank you so much.
பரப்புங்க, நம்ம நம்மளோட வீடியோ எல்லாருக்கும் பரப்புங்க.
Share பண்ணுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
உங்களை மாரி நிறைய பேர் நம்மளை லைவுக்கு வரணும், பேசணும், ஜாலியாக இது பண்ணணும், அதுக்கு தான்.
ஆமா. S T A lifestyle hi hi bro, எப்படி இருக்கீங்க? அப்பா ஹாய் மாப்பிள்ள, ஹாய் பாப்பா, சொல்லுங்கப்பா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காவியா சேட்டட் அக்கௌண்ட் இப்பத்தான் தெரியுதா?
காவியா சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இப்போ தெரியுதா?
அஜித் ஃப்ரெண்டு. சாரி சாரிப்பா காவியா, சாரிம்மா.
ஆமாப்பா, சாரிப்பா.
ஜிம்மிக்கு நல்லா நல்லா சிரிக்கிறாங்க. அக்கா ப்ரோ இல்லையா? அதோ ப்ரோ
இதோ இருக்கேன். ஈவே பில் ஒன்று பார்த்துட்டு இருக்கேன், வேறு எதுவும் இல்லை.
எல்லாம் நல்லா இருக்கு சொன்னாங்க அக்கா. ஓ தேங்க்ஸ்ப்பா, thanks Princy, தேங்க்யூமா.
ஜிமிக்கி ஃபைவ் ருபீஸா? ஆமாப்பா, அஞ்சு ரூபாய் தான்ப்பா ஜிமிக்கி. ரோஹன் சிஸ்டர் ஒன்று கேட்கலாமா? சொல்லுங்க. நான் அக்கான்னு சொன்னேன் ப்ரோ.
ப்ரோ இல்லை, நான் அக்கான்னு சொன்னேன்.
ப்ரோ
ப்ரோ இல்லை, அக்கான்னு சொன்னாங்களாம். ப்ரோ
அப்படியா? ஓகே ஓகே, சொல்லுங்க தம்பி. அண்ணனா தம்பியான்னு தெரியல.
இப்போதான் லைவ் போட்டிங்களா? ஆமாம், இப்போதான் லைவ் போட்டோம். ஆனால் எங்கே இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகல, என்னன்னு தெரில.
போட்டோம், இப்ப கட் பண்ணிட்டு ஆனா போடணும். யாருமே வரல. என்னப்பா வர கூட்டம் குறைவா இருக்கு.
கட் பண்ணிட்டு மறுபடியும் போட போகிறேன்.
அதுதான்ப்பா இப்ப கட் பண்ணிட்டு போட போறோம். மறுபடியும் வாங்க எல்லாருமே. அண்ணா ஜெயம்
நோட்டிஃபிகேஷன் போகல மாமா, அதனால தான், வேறு எதுவும் இல்லை. நோட்டிஃபிகேஷன் போட்டோம்.
ஜெயம் ரவி மாதிரி இருக்கியா நீ, விஜய் சொல்றாரு.
Thank you thank you தேங்க்யூப்பா.
சரி அப்படியே எல்லாருமே வாங்க, லைவை கட் பண்ணிட்டு போடுறோம்.
லைவை கட் பண்ணிட்டு போடுறோம். ஆ மறுபடியும் வாங்க.
ஆமா. ம்.
ஆ.